ஹலோ நண்பர்களே, வணக்கம். ஐந்து ஸ்லீப்பர் பெட்டிகள் தயார் நிலையில் இருக்கிறது. கன்னியாகுமரி srinagar வந்தேபாரத் ஸ்லீப்பர் எக்ஸ்பிரஸ் மூவாயிரத்து ஐநூறு kilometre mega rail route plan. Vande Bharat sleeper express ரயில் சேவை விரைவில் அறிமுகம் செய்யப்படும் என பெரிய எதிர்பார்ப்பு நிலவி வருகிறது. இந்த சூழலில் நாட்டின் வடக்கு மற்றும் தெற்கு முனைகளை இணைக்கும் வகையில் மிகப்பெரிய ரயில் வழித்தடத்தில் ஸ்லீப்பர் ரயிலை இயக்க ரயில்வே வாரியம் ஆலோசனை செய்து வருவதாக தகவல் தெரிவிக்கின்றன. இந்தியாவின் ட்ரேட்மார்க் போக்குவரத்து சேவைகளில் ஒன்றாக வந்தேபாரத் ரயில் மாறியிருக்கிறது. அதிவிரைவு பயணம், சொகுசு வசதிகள், நவீன தொழில்நுட்பங்கள் என சிறப்பான சேவை அளித்து வருகிறது. இது A C chair car, executive chair car என இரண்டு விதமான சேவைகளை வழங்குகிறது. வந்தேபாரத் எக்ஸ்பிரஸ் டிக்கெட் கட்டணம் என்பது குறைந்தது ஆயிரம் ரூபாய்க்கு மேல் தான் இருக்கிறது. இந்த நிலையில் இந்த ரயிலின் அடுத்த வெர்ஷனை தயாரிக்கும் பணியில் ரயில்வே வாரியம் ஈடுபட்டுள்ளது. அதாவது வந்தேபாரத் இருக்கை ரயில் இருக்கைகள் மட்டுமே கொண்டிருப்பதால் தொலைதூர சேவைகளுக்கு சரியாக இருக்காது. ஒரு நாளுக்கு மேல் பயணிக்கும் ரயில்களில் படுக்கை வசதிகள் என்பது கட்டாயம் தேவை. இந்த சூழலில்தான் வந்தேபாரத் ஸ்லீப்பர் ரயில்களை தயாரிக்கும் திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதற்கான ரயில் பெட்டிகளை சென்னையில் உள்ள ஐசிஎஃப் மற்றும் பெங்களூரில் உள்ள பிஇஎம்எல் ஆகிய தொழிற்சாலையில் தயாரிக்கப்பட்டு வருகின்றன. இதன் வெளிப்புற வடிவம் குறைந்த எடை கொண்ட ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மற்றும் அலுமினியத்தால் தயாரிக்கப்படுகிறது. முழுவதும் ஏசி வசதி கொண்டது. ரயில் விபத்துகளை தவிர்க்கும் வகையில் கவாச் பாதுகாப்பு அம்சம் இருக்கிறது. மொத்தம் பதினாறு பெட்டிகள் கொண்டதாக வரவுள்ளது. அதில் ஏழு பெட்டிகள் ஏசி த்ரீ டயர் கோச்சுகள், நாலு ஏசி டூ டயர் கோச்சுகள், ஒரு ஏசி ஃபஸ்ட் கிளாஸ் கோச் அடங்கும். ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தகவல். ஒரே சமயத்தில் எண்ணூற்றி எண்பத்தேழு பயணிகள் உடன் அதிகபட்சமாக மணிக்கு நூற்றி இருபது அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்க உள்ளது. இந்நிலையில் முதல் வந்தேபாரத் ஸ்லீப்பர் சேவை எப்போது பயன்பாட்டிற்கு வரும் என்று எதிர்பார்ப்பு நிலவுகிறது. இதன் மாதிரி படங்களை ரயில்வே துறை அமைச்சர் வைஷ்ணவி அஸ் வைஷ்ண இது அஸ்வினி வைஷ்ணவ் ஏற்கனவே பகிர்ந்திருந்தார். இந்த சூழலில் முதல் ஸ்லீப்பர் ரயில் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் தொடக்கத்தில் மக்கள் பயன்பாட்டிற்கு வரும் என தகவல் தெரிவிக்கின்றன. இதன் வழித்தடங்கள் என்னென்ன என்று ஆவல் நீடித்து வருகிறது. முதல் ரயில் டெல்லி மும்பை, டெல்லி ஹவுரா இடையில் இயக்கப்படும் என்று என்கின்றனர். அடுத்து கொச்சுவேலி பெங்களூர், கன்னியாகுமரி ஸ்ரீநகர் ஆகிய வழித்தடங்கள் வாய்ப்பு இருக்கிறது. இது பற்றிய ரயில்வே வாரியம் ஆலோசனை செய்து வருவதாக கூறப்படுகிறது. கன்னியாகுமரி வந்தேபாரத் ஸ்லீப்பர் முதல் இதில் தமிழகத்திற்கு மகிழ்ச்சியூட்டும் விஷயம் என்பது கன்னியாகுமரியிலிருந்து நாட்டின் வட எல்லையை தொடும் வகையிலான ஸ்லீப்பர் ரயில் சேவை தான். தற்போது மூவாயிரத்து ஐநூறு கிலோமீட்டருக்கு அதிகமாக கொண்ட ரயில் வழித்தடத்தை கடக்க அறுபத்தஞ்சு மணி நேரத்திற்கு மேல் ஆகிறது. எனவே வந்தேபாரத் ஸ்லீப்பர் எக்ஸ்பிரஸ் பயன்பாட்டிற்கு வந்துவிட்டால் பயணம் நேரம் பெரிதும் குறையும். இந்தியாவின் பல்வேறு மாநிலங்கள் ரசித்து கொண்டே சொகுசாக ஒரு பயணம் மேற்கொள்ள முடியும் என்கின்றனர். நன்றி, வணக்கம்.